அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த மீன் அமிலங்கிறது மீனோட கழிவுகளை நம்ம சேகரிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் மீன் வெட்டி கறி விற்பனை செய்வாங்க. அவங்கள்ட்ட ஒதுக்கி போடுற கழிவுகளை நம்ம வந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம பதப்படுத்தி பயிருக்கு ஊக்கியாகவும், பயிருக்கு ஊட்டச்சத்து, பூச்சி வெரைட்டியாகவும், பயிர் வளர்ச்சியாகவும் எல்லாத்துக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம்.
அப்படியே ஊற்றி ஊற வைக்கலாமா?
அல்ல, அது சொல்கிறேன். இப்போ அந்த கழிவுகளை நம்ம சேகரித்து நம்ம அந்த கழிவுகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு 5 கிலோ மீன் கழிவுகள் இருக்குன்னா 5 கிலோ வெல்லம், நாட்டு சர்க்கரை நம்ம இதை கலந்து ஒரு 21 நாள் வச்சிருந்து நம்ம பயிருக்கு கொடுக்கலாம். கொடுக்கலான்னா எப்படின்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 250 ml எடுத்து மிக்சிங் பண்ணி நீங்கள் பயிருக்கு தெளிச்சிக்கலாம். பெரிய பயிராக இருந்தால். சின்ன பயிராக இருந்ததுன்னா இப்போ நட்டு ஒரு 15 நாள் 20 நாள் பயிராக இருந்ததுன்னா ஒரு 150 ml எடுத்து கலந்து நீங்கள் பயிருக்கு தெளிச்சிட்டிங்கன்னா பயிருக்கான வளர்ச்சி, நோய் பூச்சி வெரைட்டி எல்லாத்துமே இதுக்கு பயனுள்ளதாக உங்களுக்கு மாறும். இந்த பக்கெட் இருக்குது எல்லா பயிர்களுக்கும்,
இதுக்கு நெல்லுக்கு மிளகாய்க்கு எல்லா பயிருக்குமாவா?
எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதுக்கு தான் பயன்படுத்தணும்னு ஒரு கட்டாயம் இல்லை.
இது பஞ்ச பாருங்க, நீங்கள் பூச்சி விரட்டி 1 லிட்டர் போடணும், 10க்கு 1. அது பஞ்சகவ்யம் வந்து 350, இது 250, குறைச்சி கூட வரணும். அதிகமாக அடிச்சிங்கன்னா இலை கறிவிடும்.
அதை எடுத்து காட்டிடுங்கண்ணா.
இப்போ இது சம அளவு, அதாவது அந்த மீன் கழிவு எவ்வளவோ அதே எடை. இப்போ ரெண்டும் சமமாக தான் வச்சுருக்கிறேன்.
இங்கே கொஞ்சம் நிறைய கட்டு.
இப்போ இது 5 கிலோ, அது 5 கிலோ, சமமாக போடணும். சமமாக போட்டு இதை வந்து காலை இது கலக்கவே கூடாது. அந்த மாதிரிலாம் இதை கலக்கக்கூடாது. இது மேலே மூடியை போட்டு மூடி ஒரு பாறாங்கல்ல மேலே தூக்கி வச்சிடணும். ஏன் பாறாங்கல்னா நாய் வந்து கீழே கவுத்து விட்ரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லைன்னா மரத்து வீட்டில் போட்டு நல்லா இறுக்கி கட்டி விடணும். இதை திறக்கவே கூடாது. இதை வந்து 21 நாள் வரைக்கும் திறக்கவே கூடாது. அப்படியே தான் இருக்கணும். அதன் பிறகு அப்புறம் அதை எடுத்து நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு டேங்க்கு வந்து 250 மில்லி 10 லிட்டருக்கு போட்டு அடித்தோம்னா மாலை நேரத்தில் பஞ்சகவ்ய எந்த மாதிரி உங்களுக்கு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கோ அதே போல் இது இருக்கும். இதில் செலவு கம்மி. இதில் நீங்கள் பால், தயிர், நெய்யெல்லாம் தேடிட்டு இருக்க வேண்டாம். ரெண்டையும் சம அளவு போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு.